பக்கம் 21 இவற்றை முயல்க. 3/5 மைனஸ் 7/8 ஈக்குவல் டு 7/8 மைனஸ் 3/5 என்பது சரியாகுமான்னு கேட்குறாங்க. பார்த்தாலே தெரியுது சரியாகாது. ஏன்னா 3/5லேருந்து எதை கழிச்சிருக்காங்க? 7/8 கழிச்சிருக்காங்க. இங்கே 7/8லேருந்து 3/5 கழிச்சிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இது குறி மாறும். இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் இங்கே மைனஸ் மாறும், இங்கே மைனஸ் இருந்தால் இங்கே ப்ளஸ்ஸாக மாறும். ரெண்டுமே குறி மாறும். அதனால் பார்த்தாலே சரியாகாதுன்னு தெரியுது. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ விகிதமுறு எண்ணை கூட்டும் பொழுதும் கழிக்கும் பொழுதும் பகுதி எப்படி இருக்கணும்? சமமாக இருக்க வேண்டும். இங்கே பகுதி 5 இருக்குது, இங்கே பகுதி 8 இருக்குது. ரெண்டு சமமாக இருக்கா? சமம் இல்லை. சமம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மீச்சிமா எடுப்போம். மீச்சிமா எடுக்கும்போது ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் பகா எண்ணாக இருந்ததுன்னா அப்படி ரெண்டையும் பெருக்கி கிடைக்கக்கூடியது தான் மீச்சிமா. இப்போ இதில் 5 என்பது பகா எண், அதனால் இது மீச்சிமா என்னதுன்னா 40. ஐயெட்டா 40. அப்போ இது 40ஆக மாறுறதுக்கு என்ன பண்ணணும்? 8ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 8ஆல் பெருக்கணும், கீழேயும் 8ஆல் பெருக்கணும். 3 பெருக்கல் 8 பை 5 பெருக்கல் 8 மைனஸ் இது மாறுறதுக்கு என்ன செய்யணும்? 5ஆல் பெருக்கணும். 7 பெருக்கல் 5 பை 8 பெருக்கல் 5 ஈக்குவல் டு இதை என்ன பண்ணுவோம்? 5ஆல் பெருக்குவோம். 7 பெருக்கல் 5 பை 8 பெருக்கல் 5 மைனஸ் 3 பெருக்கல் 8 பை 5 பெருக்கல் 8. மூவட்டா 24/40 மைனஸ் 35/40 ஈக்குவல் டு 35/40 மைனஸ் 24/40. இப்போது பகுதி சமமாயிட்டா கழிக்கலாமா? 24லேருந்து 35 கழிக்க முடியுமா? கழிக்க முடியாது. அப்போ 35லேருந்து 24 கழிச்சா 11. பெரிய நம்பருக்கு முன்னால் என்ன குறி இருக்குது? மைனஸ். அப்போ மைனஸ் 11/40. இங்கே என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 11/40 கிடைக்கும். ரெண்டும் சரியா? சமம் இல்லை. இங்கே மைனஸ் 11/40, இங்கே ப்ளஸ் 11/40. அப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிருது குறி மாறும் அப்படின்னு தெரிஞ்சிருது. அதனால் சரியில்லை. அடுத்து பாருங்கள், 3/5 வகுத்தல் 7/8 ஈக்குவல் டு 7/8 வகுத்தல் 5/3 சரியாகுமான்னு கேட்காங்க. 3/5 வகுத்தல்னாலே என்ன பண்ணணும்? தலைகீழியால் பெருக்கணும். அப்போ 8/7 ஈக்குவல் டு 7/8 பெருக்கல் தலைகீழியால் பெருக்கணும். அப்போ 3/5. இப்போ பெருக்குங்க. எம்மூணா 24/35 ஈக்குவல் டு 21/40. ரெண்டு சமமாக? சமம் இல்லை. அப்போ சரியில்லை. Okay, thank you.